பாரதி பிறந்த தினம். பார் போற்றும் தீயாக எழுத்துக்களை எழுச்சியாக மாற்றியது யாரோ? தமிழ் மொழியின் பெயரோ அது பாரதியாரோ? தமிழ் காதலர்களுக்கு எளிமை கவி நீ. பாரதம் இன்றும் போற்றும் தேசிய கவியும் நீ. ஏன் இம்மண்ணுலகம் என்றும் மறவாத மகாகவியும் நீ. அயராது உன் கனவில் இரு கண்கள் என கொண்டிருந்தாய் நாட்டு விடுதலையும் பெண் விடுதலையும். ஹிந்தி சமஸ்கிருதம் வங்காளம் என பன்மொழி வித்தகன் நீ. எம்மொழி நீ கற்றாலும் யாமறிந்த மொழிகளில் தாய் தமிழ் மொழியை பெரிதென்றாய். சாதி மத ஏற்றத்தாழ்வும் கொள்ள வேண்டாம் உயிர்களிடத்தில் கொள்ளும் அன்பே நலம் தரும் என்றுரைத்தாய். பாப்பா பாட்டில் தடுமாறும் வாழ்வில் எவர் எதிர்த்தாலும் எதை தொலைத்தாலும் ஏன் மடிந்து விழுந்தாலும் அச்சமில்லை அச்சமில்லை என்றுரைத்தாய். தன் தெய்வம் பெரிதென்று மனிதர் மகான்கள் கூற்றுரைக்க உயிர்கள் எல்லாம் தெய்வமின்றி பிற ஒன்றுமில்லை என எடுத்துரைத்தாய். அன்றே பெண்ணியம் பேசிய ஆண்மகனும் நீயே. சாதனை பெண்களின் காவிய கீதமாய் என்றும் நிலைத்திருக்குமே உன் எழுதுகோலால் தீட்டிய புதுமை பெண். தமிழில் நல்லதொரு வீணை செய்து உபதேசமோ காலனுக்கே உரைத்து அன்பு செய்தலே பக்தி என்றாய். எத்தனை கோடி இன்பம் நம் மனதில் என் எழுத்துக்களால் உன் எழுத்துக்களை பாட. நன்றி.